ஏ சோனி சோனி
சோனி, ஏ அம்மா ஒரே ஆளுமா கிடந்து அடுக்கிட்டு கிடக்குற இந்த விரவுகளை கொண்டு அடுக்கிறேன். இவ்வளோ வெளியில வர்றாளுவளா என்னதான் பண்றாளுவளோ தெரியல. முதல்ல இந்த போனை நெருப்பு வச்சு கொளுத்தி போடணும் இந்த விரவை போட்டு. எனக்கு அதுதான் மெயினான ஆசை.
நம்ம அலறிக்கிட்டே கிடக்குறீங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையாமா?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை பாரு, இடுப்பு கிடக்க விரவள்ளிக்கிட்டு இருக்க. நீ என்னன்னே கேட்க மாட்டேங்கிற. எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுட்டே தான் கிடக்கணுமா? அம்மா நான் வந்து செய்கிறேன்னா சொல்ல மாட்டேங்கிறா நீங்க.
கொஞ்ச நேரம் உட்கார விடுறீங்களாம்மா? எப்ப பார்த்தாலும் நான் வேலை செஞ்சுட்டே இருக்கணுமா?
ஏன்னா ஒரு காப்பி தண்ணி போட்டா வந்து குடுறி, தலைவலி மண்டையா கலந்து போயிரும் போல இருக்கு, வெடிச்ச உளுந்துற போறேன்.
ஏம்மா குமிஞ்சிக்கிட்டே பேசிட்டு இருக்கீங்களே, என் மூஞ்ச பார்த்து பேச உங்களுக்கு தைரியம் இல்லையா?
எடு வெள்ளக்கமத்து கட்டைய குமிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கானா? இங்கே முதுகு கடக்க ஒன்ட்டா பேசுகிற நேரத்தில் அள்ளி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், குமிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கானா? இழுத்து விட்டு அரைஞ்சனா வச்சுக்க, உன் சோப்படி டப்பா கண்ணாடியெல்லாம் உடஞ்சி போயிருந்துருச்சுக்க.
படிக்கிற படிக்கிறேன்னு சொல்லிவிட்டு எப்போ பார்த்தாலும் ஃபோனே நோண்டிக்கிட்டு இருக்க.
அப்படியெல்லாம் இல்லம்மா, எப்ப பார்த்தாலும் நான் போன் பார்க்க மாட்டேம்மா, எப்பயாவது தான் பார்ப்பேன். மித்த நேரம்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
நீ சொல்றதை நான் நம்பணும், நீ சொல்றதை நான் நம்பணும்.
இல்லைங்கம்மா, நீங்க சொன்னா சொன்னா நம்பவே மாட்டீங்கம்மா நீங்க.
ஏட்டி மானம் கருத்துக்கிட்டு மழை வர்றாப்புல இருக்குடி. ஐயோ, இன்னைக்கு எல்லா விரவும் நனைஞ்சிச்சு போ. சோறு இன்னைக்கு பட்னியா போட்டு உங்களை எல்லாம் கொல்லாம இன்னைக்கு விட மாட்டேன் பாரு.
ஏம்மா இப்படி பண்றீங்க? நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதாம்மா பண்ணுவீங்க. எம்மா இடி சத்தம் காதை கிழிக்குது.
இட்டி விழுவ வாய பொத்துடி. முதல்ல அலற அலர்னு அலர்ன என்னட்ட ஏடிச்சுக்கிட்டு ஏடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு இப்போ மழை வருது மழை வருதா எல்லாம் நலையட்ட உங்களை எல்லாம் பட்னியா போட்டு கொன்னு எடுத்தாடுற பாரு. ஆ எட்டி காண விழுந்துரும் இருக்கு.
எம்மா நனைஞ்சே நனைஞ்சிட்டு போட்டு கேஸ்ல வச்சு போச்சு. தாடி வாங்கம்மா, உங்களுக்கு முடியாம ஒண்ணுமே செய்ய இருக்காது. நீங்க வாங்க, வரீங்களா இல்லையா?
நான் செத்தா செத்துட்டு போறேன். உங்க வேலையில பாத்துட்டு நீங்க போங்கடி. நீங்க போன தானே முக்கியம். போய் முதல்ல போன பாருங்கடி. ஐயோ நான் நான் கஷ்டப்பட்டு வெட்டி வெட்டி கொண்டாந்த விரவு ஃபுல்லா நனைஞ்சே. ஐயோ நான் என்ன பண்றது? எல்லா விரவும் நனைஞ்சு வித்தே, விரவு மேல தண்ணி எல்லாம் ஓடுதே.
அம்மா சொன்னா கேட்க மாட்டாங்க. சரி பாவமா இருக்கு, நம்மளும் போவோம்.
இங்க கிட்ட வந்து விரவுல கைய வச்சுன்னு வச்சுக்க விளக்கமத்தை எடுத்து போட்டு முகரிலே அடிச்சு போடுவேன். மரியாதையா போயிரு சந்தியா.
ஏய் அப்பா, இப்பதான் மழை பெஞ்சாப்ல இருந்துச்சு, அதுக்குள்ள இவ்ளோ தண்ணி ஓடுதே. இந்த அம்மா பாத்தியா பத்திரகாளி சொன்னா கேட்கவே மாட்டா. அந்த மழையில நனையிறா பாவமா இருந்து தொலையுது. சரி நம்மளும் போய் கூட ஹெல்ப் பண்ணுவோம்.
இட்டி உழுவ நாடகம் அடிக்கிறாடி ஆயா. ஐயே நான் பாட்டுக்கு அள்ளி கொண்ட வச்சிருந்தாலும் வச்சிருப்பேன். உன்னைய கூப்பிட்டு மழை வந்து விரவு நனைஞ்சு கீழே விழுந்து ஐயோ பெரும் தொல்லையா இருக்கு. எந்திரி எலும்பி தொலைடி உன் பல்லு கருவை. கிளம்புடி கிளம்புடி.
எம்மா, என்னால எந்திரிக்க முடியல. வேறெல்லாம் ஒரே மழை வேற.
கிளம்பவே முடியல, சத்த நல்லுங்க. அம்மா, என்னை தூக்கிடுமா தயவு செஞ்சு.
ஆமா தூக்குறேன், உன் கொட்டால எட்டி வச்சு மிதிச்சு போடுறேன் அன்னைக்கு பாரு. ஐயோ என்ன கணம் கணக்குறா, அடி பாவி ஒல்லி குச்சாட்டம் இருக்கிறா, என்ன கணம் கணக்குறா?
அம்மா அப்படிதாம்மா அப்படிதாம்மா, பையன் கொண்டு போயிருங்கம்மா என்னை, அப்படிதாம்மா பையன் கொண்டு போயிருங்கம்மா.
என்னோட மலை சத்தம் என்ன என்ன? அடகடவுளே, இங்க என்ன நடக்குது? அம்மா மலையில தூக்கிட்டு கிடக்குறாங்க. அம்மா என்னாச்சு? ஏன் இந்த மொட்டையை தூக்கிட்டு நடக்கிறீங்க? அந்த சந்தியா மொட்டையை தூக்கி எரிங்கம்மா அங்கிட்டு. ஏம்மா தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க? அட ஒப்புறான இவளுக்கு கேடு வேற. இவ ஒரு இடத்துல இருக்கிறாளா? இவ இவளை உள்ள போடின்னா பாராடி சந்தியா என்கிட்ட வந்து வலிக்கிட்டு இந்தா விழுந்துட்டா. இப்ப நான் தூக்கிட்டு போறாப்புல இருக்கு. ஐயோ கொடுமையை, என்ன பண்ண? உங்க ரெண்டு பேரும் பெத்த நேரத்துக்கு தெரியும்னு இருந்திருக்கலாம்.
எட்டி ராணி, எட்டி என்னடி பண்ற? அவளை போட்டு தூக்கிக்கிட்டு எங்கடி போற அந்த மலையில?
எப்பா என்னப்பா இவ்வளோ பெரிய மீன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஐ ஜாலி, இன்னைக்கு மீன் குழம்பு தான். இந்த மழைக்கு சூடா சோறு வடிச்சு மீன் குழம்பு வச்சு வறுத்தா என்ன டேஸ்ட் தெரியுமா? திங்கலாம்.
விளக்கு மத்து கட்டிக்கிட்டு எடுத்துட்டு வந்தானா மூஞ்சில செருப்பால அடிப்பேன் ஒரு.
எட்டி ராணி, என்ன மலையில நின்னு வாயெல்லாம் கொளறுது? ஐயோ சன்னி வர போகுது, செத்த உள்ள போடி.
எங்க நான் பண்ற வேலைய எனக்கு முடியல. இந்த புள்ள என்னைய தலை எடுக்குது.
எட்டி நான் தான் ஒரு தான் நனைஞ்சிட்டேனே, நான் போய் மீன் அரிஞ்சு கொண்டு வரேன். இவளை தூக்கிட்டு வீட்டுக்குள்ள கடாசிவிட்டு துணியை மாத்திவிட்டு மீனுக்கு குழம்புக்குள்ளதெல்லாம் எடு. நான் போய் ரெடி பண்ணி கொண்டுட்டு வரேன் மீனை.
எம்மாடி மகாராணி, ஊரு சுத்திட்டு இப்பதான் வந்திருக்க. அந்த மலையில கொடைய சுருக்கி வச்சுட்டு நீ போய் அப்பாவுக்கு இந்த சட்டி கிட்டி எல்லாம் எடுத்து கொடு. அவர் எடுத்து அலசட்டும். ஆர்வமான கொல்லை பக்கெட்டை சாத்தி வச்சிருக்கேன் கட்டுப்பரணி மேல, அதெல்லாம் எடுத்து கொடு. இந்த கொடையோடைய போ. அம்மா பத்திரவாளி கோவமா இருக்கா, நம்மள இத்தோட காலி பண்ணிடுவா. போய் எடுத்து கொடுத்துருவோம். எம்மா நான் எடுத்து கொடுக்குறேம்மா.